அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் அழைக்கப்பட்டவர்கள் இந்த காரியத்தை குறித்து Mathew 20ஆம் அதிகாரம் 16வது வசனம். இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்றார், இவ்விதமாக பிந்தினோர் முந்தினராயும் முந்தினோர் பிந்தினராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, ரட்சிக்கப்பட்டு, அதாவது நமக்கு தெரிந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. நல்ல ஒரு விசுவாசம், தேவனோட ஐக்கியத்தில் நல்லா இருப்பாங்க. ஆனால் இடையில பார்த்தீங்கன்னா உலக இச்சையில் விழுந்து போய் தேவன் மேலே இந்த ஐக்கியத்திலேருந்து சிறிது விலகி இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் எல்லாமே தேவன் தானே இருந்தவங்க. ஆனால் பின்னாடி உலகத்தில் உள்ள காரியங்களை பார்த்துட்டு நாம் இப்படியே இருந்தால் நமக்கு முன்னேற்றம் இருக்காதுன்னு சொல்லி இந்த உலகத்துடைய இச்சையில் விழுந்து போய் பின்வாங்கி போயிடுவாங்க. பின்வாங்கி போயிடுவாங்கன்னா வருவாங்க, தேவனோட ஆலயத்தில் வருவாங்க. ஆனால் ஐக்கியம் குறைவாக இருக்கும். தேவனோட முதலாக இருந்த அந்த ஐக்கியம் இருக்காது, குறைவாக இருக்கும். இங்கே அதுதான் முந்தினோர் பிந்தினர். இப்போ பிந்தினோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 10 வருஷமாக வருவாங்க. ஆனால் பிந்தினோராக இருக்கிறவங்க சமீபமாக தான், ஒரு வருஷமாக தான் வந்திருப்பாங்க. தேவனை தெரிந்து கொண்டு ரட்சிப்புக்குள்ளே வந்திருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய காரியம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட விசுவாசம் வைராக்கியமான விசுவாசமாக இருக்கும். இந்த 10 வருடமாக தேவனோட ஐக்கியமாக இருந்தவங்களை விட இவங்களோட விசுவாசம் பார்த்தீங்கன்னா வேறு இதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள விட இவங்க ரொம்ப ஒரு காரியத்தில் மும்முரமாக இருப்பாங்க. இவங்க இப்போ வந்தவங்க தான். ஆனால் இவங்களுடைய காரியம், ஒருத்தவங்களுக்கு ஜெபம் பண்ணுறது, தீர்க்க தரிசனம் கிடைக்கிது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய விசுவாசத்தின் மூலியமாக சமீபமாக வந்தவங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இதுதான் அந்த 10 வருஷமாக இருந்தவங்களோட இவங்களுடைய ஐக்கியம் அதிகமாக இருக்கிறனால இவங்க அவங்கள விட சரி இவங்க முன்னணிப்பாங்க. அப்போ என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சபையில் இருக்கவங்க ஒரு விசுவாசத்தில் குறைவாக இருக்கிற, கொஞ்சம் குறைவாக இருக்கிற சகோதரி என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு வருஷமாக ரட்சிக்கப்பட்டு வந்தாருப்பாங்க, அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க, எங்களுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்களேன், அப்படின்னும்போது இந்த 10 வருஷமாக வந்துட்டு இருந்தவங்களுக்கு என்ன பார்ப்பாங்கன்னா, நாம் இத்தனை வருஷமாக வர்றோம், நம்மக்கிட்ட யாரும் ஜெபம் பண்ண சொல்லலை, ஆனால் இவங்கள்ட்ட சொல்கிறாங்களே அப்படின்னு. அதுதான் முந்தினோர் பிந்தினராயும் பிந்தினோர் முந்தினராயும். இப்போது பழைய ஏற்பாடுக்குள்ள காரியமாக பார்த்தீங்கன்னா, அது Mathew 19ஆம் அதிகாரத்தில் 27வது வசனமும் 28வது வசனமும் பார்க்கலாம். இங்கே பேதுரு இயேசு கிறிஸ்துட்ட சொல்கிறார். அப்போது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றுகிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான். 28ஆம் வசனம். அதற்கு இயேசு, மறுஜன்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமை உள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக 12 சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்கே பாருங்க, முத முதல்ல இந்த உலகத்தில் எல்லா ஜனங்கள் இருக்கும்போதும் சரி, தேவன் தன்னுடைய சொந்த ஜனமாக இஸ்ரவேல் ஜனங்களை தான் அவர் தேர்ந்தார். அவர் தேர்ந்தெடுத்தது தன்னை ஆராதிக்கக்கூடிய கூட்டங்களாகவும் அவங்கள தான் தேர்ந்தெடுத்தார். உலகத்தில் எல்லா ஜனங்களும் இருந்தாங்க. அப்போ அவங்க முதலாவது முந்தினவர்கள் அவர்கள் தான். ஆனாலும் தேவன் விட்டு விலகி சென்றார்கள். என்ன விலகி சென்றார்னா, இதே இந்த உலக இச்சை தான். உலகத்துக்குரிய இச்சையும் தேவனுக்கு விரோதமாக, தேவன் எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதை செய்து தேவனுக்கு விரோதமாக எழும்பினாங்க. அதனால் என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்காக 12 கோத்திரங்களை அவங்கள்ட்ட தான் எடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களில் தான் அந்த 12 கோத்திரங்களை எடுத்தார். பரலோகத்திலும் அந்த 12 தூண்களாகவும் எல்லாமே அவர்களுக்காக தான். என்ன ஆச்சுன்னா, அவர்களுக்கு மட்டும்தான் மேசியாவோட வெளிப்பாடும் இயேசு கிறிஸ்துவோட வெளிப்பாடும் எல்லாமே பரலோகத்துடைய எல்லா வெளிப்பாடும் அவங்களுக்கு தான் கிடைத்தது. ஆனால் பிந்தினோர் யாரும் அந்த இரட்சகரான இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் புற ஜாதியார் இருந்தவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா பேதுரு கேட்குறாரு, எங்களுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோமே. இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்துவுக்கு வேண்டி எல்லாத்தையும் விட்டாங்க. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த இந்த உலகத்துக்கு வேண்டி தேவனையே விட்டார்கள்.
இங்கே பேதுரு சொல்கிறார், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்திருக்கோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இப்போ இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, மறுஜென்ம காலத்திலே, புதிய எருசலேம் மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக 12 சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த 12 சிங்காசனம் எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுதான். ஆனால் அவர்கள் தேவனை விட்டு, தேவனை தள்ளிவிட்டு உலகத்துக்குள்ளே விழுந்தார்கள். இங்கே உலகத்தை தள்ளிவிட்டு தேவனை பற்றி கொண்டார்கள், கிறிஸ்துவை பற்றி கொண்டார்கள். இதுதாங்க அவர்கள் முந்தினார்கள், அவர்கள் முந்தினோர். கடைசியில் இப்போ அவங்க பிந்தினோரானாங்க. பிந்தினோராக இருந்தவங்க முந்தினோரானாங்க. அதனால் நம்மளோட விசுவாசத்தில் என்ன காரியம் சொல்கிறாருன்னா, அழைக்கப்பட்டவர்கள் அநேகராக இருப்பாங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். அந்த அழைக்கப்பட்டவர்களாக நம்ம இறுதி வரை இருக்கணும்னா பேதுரு வார்த்தை சொல்கிறத போல, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றுகிறோமே அப்படின்றா வேறு எதுவுமே இல்லை, உலக இச்சைகளை விட்டு கிறிஸ்து என்கிற ஒரு காரியத்தில் நாம் இருக்கும்போது எப்பொழுதும் நாம் அழைக்கப்பட்டவர்கள் தான். அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த காரியத்துக்கு போக மாட்டோம். அந்த உலக இச்சையை மட்டும் நாம் விளக்கினோம் என்றால், வார்த்தை என்ன, முதலாவது தேவனோட ராஜ்யத்தை தேடுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய நீதியும் தேடும்போது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும், உங்களுக்கு எல்லாமே வந்துடும். சரி, ஆவியான அந்த நாள் வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.